வணக்கம் நேயர்களே, வெற்றி குரலின் சார்பில் உங்களை அனைவரையும் அன்புடன் வரவேற்பது பிரைம் பாயிண்ட் கே சீனிவாசன். பாராளுமன்றத்தில் தமிழகத்திலிருந்து சென்ற பாராளுமன்ற மக்களவை உறுப்பினர்கள் எவ்வாறு அங்கு செயல்படுகிறார்கள் என்பதை அறிவதற்காக புள்ளி விவரங்கள் இருக்கின்றன. திரு தாமரைசெல்வன், தர்மபுரி தொகுதியினுடைய மக்களவை உறுப்பினர் அவர்கள் 90 விவாதங்களில் கலந்து கொண்டும் 3 தனியார் மசோதாக்களை சமர்ப்பித்தும் 532 கேள்விகளை எழுப்பியும் தமிழ்நாட்டில் மொத்த புள்ளிகளில் 3வது நிலையில் இருக்கிறார். தமிழ்நாட்டிலிருந்து சென்ற பாராளுமன்ற உறுப்பினர்களில் சிறந்த பணியாற்றியவர்களில் தர்மபுரியை சார்ந்த திரு தாமரை செல்வனும் ஒருவர். திரு தாமரைசெல்வன் தர்மபுரியிலிருந்து நம்முடைய தொலைபேசியில் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார், தாமரைசெல்வன் சார்.
வணக்கம் வணக்கம் சார்.
ரொம்ப பாராட்டுகள் சார்.
சொல்லுங்க சார்.
தமிழ்நாட்டிலிருந்து சென்ற மக்களவை உறுப்பினர்கள்ல நல்லா சிறப்பா செயல்பட்டு இருக்கிறீங்க. விவாதங்களை பொறுத்தவரை நீங்க திமுக கட்சியினுடைய முதல் அளவில் இருக்கிறீங்க சார்.
சரிங்க.
நீங்க வந்து விவாதங்கள்ல நிறைய கலந்துட்டு இருக்கிறீங்க, கேள்விகள் நிறைய எழுப்பியிருக்கிறீங்க. இதுல வந்து அதாவது தேசிய பிரச்சனையா நீங்க எதை ஒரு முக்கியமான தேசிய பிரச்சனையா நீங்க எழுப்புனீங்க மக்களவையில?
ஆமாங்க, முக்கியமா இந்த கல்வி கடன் எல்லாம் தள்ளுபடி பண்ணணும்னு சொல்லி பேசியிருக்கேன் சார், எழுப்பியிருக்கிற காரணம் இப்ப வந்து விவசாயிகள் கடனை வந்து 70,000 கோடி கடனை வந்து அரசாங்கம் தள்ளுபடி செஞ்சது. அதாவது கடன் வாங்கி விவசாயத்துக்காக கடன் வாங்கி அது விவசாயம் பண்ணி வானம் போயிடுச்சு போறதுனால விவசாயம் செய்ய முடியாம நஷ்டம் ஏற்பட்டு போச்சுன்னு சொல்லிட்டு இந்தியா முழுவதும் 70,000 கோடி கடனை வந்து இந்தியா வந்து மத்திய அரசு தள்ளுபடி பண்ணது. அதே மாதிரி கல்வி கடனை பொறுத்தவரைக்கும் கல்வி கடனை வாங்கி படிச்சு முடிச்ச பிறகு ஒரு அரசாங்க வேலைக்கோ இல்ல மற்ற வேலைக்கோ போன பிறகு கடனை கட்டிடலாம் நம்பிக்கையோடு வாங்கியுடைய இளைஞருடைய கடன் கிட்டத்தட்ட 40 வயசு 45 வயசு கடந்து வந்து இன்னும் வந்து வேலை கிடைக்காம நிறைய பேர் வந்து தற்கொலை செய்யக்கூடிய நிலைமைக்கெல்லாம் தள்ளப்பட்டிருக்காங்க. ஏற்கனவே வேலை கிடைக்கலன்ற ஒரு கவலை, கடன் வாங்கி கடனை கட்ட முடியல கவலை, இதெல்லாம் அவங்களை வந்து தற்கொலை பண்ற முடிவுக்கெல்லாம் தள்ளி இருக்கு. சோ அது மாதிரி இந்த விவசாய கடனை தள்ளுபடி பண்ண அரசாங்கம் இந்த மாதிரி 40 வயது 40 அரசு நிர்ணயித்த வயது வரம்பை கடந்த பிறகும் வேலையே கிடைக்காம போன இளைஞருடைய கல்வி கடனை எல்லாம் தள்ளுபடி பண்ணணும் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கேன். அது குறித்து தனிநபர் மசோதாவும் கொண்டு வந்திருக்கேன். இந்த தேசிய பிரச்சனையில அந்த கல்வி கடன் பிரச்சனை இன்னொரு ஒரு கிளாஸ் என்ன சேர்த்திருக்கேன்னா, தகுதி வாய்ந்த ஏழை மாணவர்களுக்கு கல்வி கடன் கொடுக்காம பேங்கெல்லாம் அழைக்க வைக்கிறாங்க பாத்தீங்களா?
ஆமாங்க.
அந்த மாதிரி வந்து ஒரு தகுதியான ஏழைகளுக்கு கடன் கொடுக்காம அலைக்கழிக்கும் அந்த அதிகாரிகள் அரசனுடைய நோக்கத்தையே தோற்கடிக்கிறாங்க.
ம்
இதெல்லாம் வந்து சாமி வரம் கொடுத்தாலும் பூசாரி வரம் கொடுக்கல அப்படின்ற மாதிரி இருக்கு. இந்த மாதிரி அரசாங்கம் கொடுக்கிற சலுகைகளை திட்டங்களை ஏமாற்று வகையில் அரசாங்கத்திற்கு சரியா கொடுக்காம மாணவர்களுக்கு சரியா வழங்காம ஏமாற்று கல்வி வங்கி அதிகாரிகள் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுப்பதோடு மட்டுமல்லாமல் குற்றவியல் நடவடிக்கை மேற்கொண்டு அவர்களுக்கு ஓராண்டு சிறை தண்டனை வழங்கணும்.
ம்
அது மட்டும் இல்லாம மாணவர்கள் எந்த அளவுக்கு கடன் கேட்கிறார்களோ அந்த அளவுக்கு ஈக்குவலா, அதாவது 2 லட்சம் மாணவன் கேட்டிருந்தா கடனா கேட்டிருந்தா அந்த 2 லட்சத்து தொகையை வந்து அபராதமா செலுத்தணும்னு ஒரு சட்டப்பிரிவு சேர்த்து மசோதா மூவ் பண்ணி பார்லிமெண்ட்ல பேசியிருக்கேன், அந்த மூவ் பண்ணிருக்கேன். இன்னொன்னு வந்து the abolition of begging bill ஒண்ணு போட்டிருக்கு.
ம்.
அதாவது வந்து இது இரவலர் ஒழிப்பு மசோதா சட்டம், அதாவது பிச்சைக்கார மனவாழ்வு திட்டம் தலைவர் கலைஞர் கொண்டு வந்தாங்க இல்லைங்களா தமிழ்நாட்டுல.
ஆமாங்க ஆமாங்க.
அதே மாதிரி இந்தியா பூரா பிச்சைக்காரர் இல்லாத நிலையை உருவாக்கணும்னு சொல்லிட்டு அபாலிஷன் ஆஃப் பெக்கிங் பில், அதாவது பார்லிமெண்ட்டுக்கு வாசல்லே பிச்சை எடுக்கிறாங்க.
ம்.
நம்ம உள்ள நிறைய சீர்திருத்தங்கள் பேசுறோம், நாட்டினோட வளர்ச்சிக்கு பேசுறோம், அந்த அளவுக்கு வளர்ச்சி வந்துருச்சு, இந்த அளவுக்கு வளர்ச்சி வந்து பேசிட்டு இருக்கிறோம். ஆனா வெளியே வந்தா பார்லிமெண்ட் கேட்லயே வந்து எல்லா ஊரும் அதே மாதிரி இருக்கு. இந்த மாதிரி ஒரு பிச்சை எடுக்கிற எல்லாமே ஒழிக்கணும்னு தனி அதுக்கு ஒரு அவங்களுக்கு பிச்சைக்காரர்கள் ஒளி இரவலர் நிதி ஆணையம் அப்படின்ற மாதிரி தமிழ்ல சொல்லுவாங்க. தி பெக்கர்ஸ் வெல்ஃபேர் ஃபண்ட் அப்படின்னு ஒரு கிரியேட் பண்ணி அவங்களுடைய மறுவாழ்வுக்கு பிச்சை எடுக்க கூட செல்லக்கூடாத நிலைமைக்கு மத்திய அரசு
விவாதத்துக்கு வந்துருச்சுங்களா?
நாடாளுமன்றத்துல வந்து அனுமதிக்கப்பட்ட இன்ட்ரோடியூஸ் பண்ணியாச்சு.
இன்னும் விவாதத்துக்கு வரணும்,
வேகத்துக்கு வரும், அடுத்த பட்ஜெட் செஷன்ல வந்துடும், டிஸ்கஷன் வந்துடும்.
அடுத்த பட்ஜெட் செஷன்ல வரும். நல்லதுங்க. நம்முடைய தமிழ்நாட்டை பத்தி நீங்க எந்த பிரச்சனைகளை, முக்கியமான பிரச்சனையை நீங்க எழுப்பியிருக்கிறீங்க?
தமிழ்நாட்டுல முக்கியமான பிரச்சனை வந்து இருக்கும்போது இந்த மீனவர் பிரச்சனை நிறைய இருக்கு. மீனவர் பிரச்சனை இப்போ இலங்கை மீனவர்கள் வந்து நம்ம ஊர் மீனவர்கள் கருத்து போறது, அவங்க மேல வழக்கு போறது மாதிரி பிரச்சனை, அது தவிர்க்க முடியாத பிரச்சனை இருக்கு.
ம்.
அது பிறகு தொடர்ந்து ஒரு பிரச்சனை இருக்கு. அதனால கச்சத்தீவு மீட்டாதான் இது இந்த பிரச்சனைக்கு தீர்வு காணும்னு சொல்லிட்டு கட்சியில வந்து தீர்மானம் போட்டிருக்காங்க, அதனுடைய நடவடிக்கை எடுத்துட்டு இருக்காங்க.
அதை பாராளுமன்றத்தில் எடுத்து சொல்லியிருக்கிறீங்களா?
அதுல வந்து அந்த பார்லிமெண்ட்ல பேசுறது கச்சத்தீவை மீட்க நடவடிக்கை எடுக்கணும். அந்த இடத்துல வந்து இந்திய உள்நாட்டு பாதுகாப்பு கருத்தில் கொண்டு தனுஷ்கோடியில கடற்படை தளத்தை அமைக்கணும்னு பேசியிருக்காங்க.
ஓகே. இந்த ஒரு உங்களுடைய தொகுதியினுடைய பிரச்சனையா முக்கியமான பிரச்சனையா எதை எடுத்து பேசியிருக்கிறீங்க? முக்கியமான ஒரு பிரச்சனையை சொல்லுங்க, ஒரே ஒரு பிரச்சனை.
தொகுதி வந்து தொழில் பிரச்சனை வந்து மிகவும், அதாவது தொழில்துறை மிகவும் பின்தங்கிய மாவட்டம் தர்மபுரி மாவட்டம்.
சரிங்க.
நிறைய படித்த மாணவர்கள் இருக்காங்க. ஆனா வேலை தேடி வந்து வெளிநாட்டிற்கும் வெளி மாநிலத்துக்கும் வெளி ஊருக்கும் போயிட்டு இருக்காங்க. அவங்களுடைய கல்விக்கு தகுந்த தொழில் வசதி அங்க இல்லை. அதனால தொழில் துறையில வந்து முன்னேற்றிய மாநிலமா கொண்டு மாவட்டமா கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சிப்காட்டு கொண்டு வரதுக்கு ஏற்பாடு பண்ணிருக்கு. அது ப்ராசஸ் ஆயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம கடந்த ஆண்டு வந்து நான் பாராளுமன்றத்துல கோரிக்கை வச்சேன், அதாவது இந்திய பாதுகாப்புத்துறை உடைய DRDO project ஒண்ணு, ராணுவ ஆராய்ச்சி மையம் சொல்லுவாங்க, டிஃபென்ஸ் ரிசர்ச் சென்டர்னு, அது அது அதை அமைக்கணும், அந்த மாவட்டத்தில் அமைக்கணும்.
ம். ம்.
ஒரு அமைச்சா கிட்டத்தட்ட 20,000 பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். 4500 கோடி திட்ட மதிப்பீட்டுல 900 ஏக்கர் பரப்பளவுல 20,000 பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு ராணுவ ஆராய்ச்சி மையம் அமைக்கணும்னு சொல்லி நான் 2009 MP ஆனதுல இருந்து நான் கோரிக்கை வச்சு முயற்சி பண்ணிட்டு இருந்தேன்.
அனுமதி கிடைச்சிருச்சா?
இப்ப அந்த திட்டத்துக்கு மத்திய அரசு அனுமதி கொடுத்துருச்சு இந்த ஆண்டு. அது வந்து ஆமா, நன்றி நன்றி.
வாழ்த்துக்கள்.
இந்த ஆண்டு வந்து மத்திய அரசு அனுமதி கொடுத்திருக்கு. 900 ஏக்கர் நிலப்பரப்பு அந்த தர்மபுரி மாவட்டத்துல நெக்குந்தி என்ற கிராமத்துக்கு பக்கத்துல ஒரு விவசாய நிலங்களை பாதிக்காத ஒன்றும் குடியிருப்பு பகுதியில பாதிக்காத ஒன்றும் ஏக்கர் வந்து நிலம் பார்த்திருக்கு.
அது இன்னும் எவ்வளவு ஆண்டு காலத்துல இந்த திட்டம் நிறைவேறுங்க? முழுமையா நிறைவேறக்கூடிய காலம் எப்ப வரும்? இன்னும்
இது ஒரு பெரிய திட்டம்ன்றதுனால இப்போ ஆறு கூட அந்த ப்ராசஸ் பண்ணிருக்காங்க. It will take another 2 or 3 years
2-3 வருஷத்துல இந்த திட்டம் வந்து முழுமை பெற்றக்கூடிய வாய்ப்பு இருக்கு இல்லையா?
வாய்ப்பு இருக்கு. அதனால திட்ட மதிப்பீடு வந்து இப்போதைக்கு வந்து 4500 கோடி திட்ட மதிப்பீடு போட்டிருக்காங்க.
இப்ப நிலங்கள் கையப்படுத்துறதா இப்ப இன்னும் ஆரம்பிக்கணும் இல்லையா?
நிலங்கள் கையகப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அரசுக்கு சொந்தமான புறம்போக்கு வந்து 850 ஏக்கர் நிலம் பார்த்தாச்சு. அதனால அதுக்குன்னு வந்து கையகப்படுத்த வேண்டியது ஒரு 12 ஏக்கரை பட்டா லேண்டு அதுக்கு மட்டும் ஏற்பாடு பண்ணணும்.
ஓகே, அது அப்படியே இந்த அரசாங்கத்துல இருந்து ஒரு பேப்பர்ல இருந்து இன்னொரு பேப்பருக்கு மாத்த வேண்டியதுதான் அது.
அவ்வளவுதாங்க. இது வந்து தனிநபர் தனியார் நிலங்களை கையகப்படுத்தணும்னா அது வந்து ரொம்ப நாள் ஆகும்.
ஓகே,
பட் நாங்க என்ன பண்ணோம், இந்த மாதிரி பிரச்சனை வரக்கூடாதுன்றதுக்காகவே அரசுக்கு சொந்தமான புறம்போக்கு நிலம் சுமார் 850 ஏக்கர் நிலத்தை ஐடென்டிஃபை பண்ணி கவர்மெண்ட் ப்ரொபோசல் அனுப்பிச்சாச்சு.
அரசாங்க நிலத்தை இது தமிழக அரசு ஏத்துட்டாங்களா இந்த திட்டத்தை?
நான் அது கலைஞர் இப்ப கடந்த ஆண்டு கலைஞர் திமுக இருக்கும்போது வந்து ப்ரொபோசல் கவர்மெண்ட் போய் இப்போ ஏற்று ப்ராசஸ் இருக்கு சார்.
இது முடிஞ்சு போயிடுது.
2010ல இது வந்து ஏற்றுக்கிட்டாங்க, ப்ரொபோசல் போயிடுச்சுன்னா இப்போ central government sanction, government accorded sanction for the project.
okay Sir, இப்ப 2012ல உங்களுக்கு மனசுக்கு பிடித்தமான தொகுதி பணி என்ன நீங்க நினைக்கிறீங்க? இந்த ஒரு வருஷத்துல நீங்க உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச தொகுதி பணி ஒண்ணு என்ன? ஒன்னே ஒண்ணு சொல்லுங்க.
சார் நிறைய பண்ணிருக்கு சொல்றேன், பட் ஆனா இது வந்து மாவட்ட மக்களுக்கு பயன்பெறக்கூடிய இந்த ராணுவ ஆராய்ச்சி மையத்தை தான் ரொம்ப திருப்தியான பணின்னு சொல்லலாம் சார்.
அப்ப 2013ல உங்களுடைய கனவு திட்டம்னு என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க?
இப்போ எங்க மாவட்ட மக்களுடைய 2 நாள் கோரிக்கை, dharmapuri மொரப்பூர் ரயில் பாதை அமைக்கணும்னு சொல்லியிருக்கு. dharmapuri டு மொரப்பூர் ரயில் பாதை வந்து 36 கிலோமீட்டர் ரயில் பாதை. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்பாக திட்டமிடல் மதிப்பீடு போடும்போது 108 கோடி ரூபாய் திட்ட மதிப்பீடா இருந்தது. இப்போது 146 கோடி ரூபாய் உயர்ந்திருக்கு. இந்த திட்டத்திற்காக தான் இப்ப முயற்சி மேற்கொண்டிருக்கேன் சார். வந்து இப்போ ரயில்வே போர்டுக்கு போயிட்டு நான் கடந்த முறை பார்லிமெண்ட்ல பேசுறேன். இப்போ கடந்த வாரம் கூட பார்லிமெண்ட்ல பேசி மினிஸ்டர் நேரடி பார்த்து அவர்கிட்ட அந்த கோரிக்கை வச்சிருக்கு. அவர் வரும் நிதியாண்டில் வந்து இந்த பட்ஜெட்ல சேர்த்ததுக்கு வழி பண்ற மாதிரி ஒரு வாக்குறுதி கொடுத்திருக்காருங்க. இது வந்து கனவு திட்டம். 146 கோடி மதிப்பீட்டுல dharmapuri மொரப்பூர் ரயில்வே லிங்க் போட்டா நேரடியா தர்மபுரியிலிருந்து சென்னைக்கு போறதுக்கும், தர்மபுரியிலிருந்து பக்கத்துல இருக்கிற ஆந்திரா, கர்நாடகா, கேரளா போன்ற மாநிலங்களுக்கு செல்வதற்கும் விவசாயிகள், மாணவர்கள், தொழிலாளர்கள், தொழிலதிபர்கள் உட்பட்ட பலதரப்பட்ட மக்களுக்கும் இந்த திட்டம் பயன்பெறும். அதாவது 50 ஆண்டுகளில் அடைய போகிற வளர்ச்சி 5 ஆண்டுகளில் தர்மபுரி மாவட்டம் வளர்வதற்கு ஒரு வாய்ப்பு அமையும் சார் இந்த திட்டம்.
இது எத்தனை மாவட்டங்களுக்கு பயனளிக்கும் இந்த திட்டம், இந்த ரயில்வே திட்டம்?
இந்த திட்டம் வந்து தர்மபுரி கிருஷ்ணகிரி 2 மாவட்டங்களுக்கு பயனளிக்கும்.
2 மாசம் உங்களுக்கு பயன்படும். சோ
அப்ப கிட்டத்தட்ட 20 லட்சம் மக்களுக்கு பயன்பெறுவார்கள்.
ரொம்ப நன்றிங்க தாமரைசெல்வன் சார். உங்களுடைய முயற்சிகள், உங்களுடைய பணிகள் மேலும் மேலும் சிறப்பதற்காக வெற்றி குரல் சார்பாக வாழ்த்துகிறேன் சார். வணக்கம் சார்.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.